நான் ஒரு அஞ்சாறு வருஷமாக இந்த புக் எக்ஸிபிஷன் வந்துட்டுருக்கேன். நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக புக்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா தான் எனக்கு புக்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
டூ டேஸு புக்ஸ் எல்லாம் ஸ்டாக்ஸ் இருக்குமா இல்லையான்னு தெரியாமல் வந்தோம். பட் புக்ஸ் எல்லாமே ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ என்னன்னா, நான் வந்து இப்போது மாஸ்டர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் படித்து முடிக்கல. பட் இன்றைக்கி ஜெனரேஷன் பசங்க வந்து புக்ஸ் பெருசாக படிக்க மாட்டேங்கிறாங்க. என்னோட சித்தப்பா பசங்க, என்னோட அண்ணா பசங்க எல்லாருமே பார்க்குறேன், எல்லாம் ஃபோன் வச்சுட்டு டேப்லெட்டில் படிக்கிறோம், யூடியூப் பார்க்குறோன்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் என்ன தான் யூடியூப்பில் பார்த்தாலும் ஒரு புக்கில் படிக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த அமைதி, அந்த மன நிம்மதி வந்து யூடியூப்லலாம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு பெருசாக நம்பிக்கை இல்லை. ஏன்னா நானும் யூடியூப் ட்ரை பண்ணேன், எனக்கு அவ்வளோ கிடைச்சது கிடையாது. ஸோ அதனால தான் இங்கே எனக்கு வேணுங்கிற ஒரு நாலஞ்சு புக்ஸ் லிஸ்ட் வச்சுட்டு வந்தேன். ஸோ அதில் ஒரு புக் வாங்கலான்னு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக அடுத்த தலைமுறை பசங்க, சின்ன பசங்க, யங்ஸ்டர்ஸ், பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே புக்ஸ் படிக்கணும்.
நாங்கள் லெவன்த் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஒமேகாலேருந்து படிக்கிறோம். ஸோ நாங்கள் வந்து ஜென்ரலாக கிளாசிக்ஸ் அந்த மாதிரி புக்ஸ் படிப்போம். Tamil புக்ஸ் இவ படிப்பா, நான் வந்து இங்கிலீஷ் நிறைய படிப்பேன். இது ஜெனரலாக ஃபோனில் வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்துட்டு அதெல்லாம் பண்ணுறதுக்கு புக்ஸ் படிக்கிறது ஜாலியாகவும் இருக்குது. கூட இன்னும் நிறைய டைம் பாஸ், நிறைய யோசிக்க முடியுது. அதனால நிறைய இந்த ஒரு கோட் இருக்கு இங்கிலீஷில், ரீடர் can live a thousand லைவ்ஸ்னு. அது ஆக்சுவலாக உண்மை. நீங்கள் ஒரு ஒரு புக்லேயுமே நீங்கள் படிக்க படிக்க ஒரு ஒரு கேரக்டராக நீங்கள் ஆறீங்க. ஸோ அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸ் அது ஒரு லைஃப்லேயே.
இப்போ நான் வந்து சைக்காலஜி இதெல்லாம் நான் முடிச்சிருக்கேன் டிகிரிங்கெல்லாம். அப்போ எக்ஸாமுக்கு போகிறது முன்னாடி நான் லைப்ரரிக்கு போயிட்டு புக்குங்கெல்லாம் நிறைய படிக்குவேன். அதெல்லாம் வந்து டெக்ஸ்ட் புக்கை பார்த்து அப்படியே ரிப்பீட் பண்ணி எழுதுவாங்க அதையே. ஆனால் பல புக்குங்களை படித்து எழுதும் போது நிறைய மார்க் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
புக்கு ஐயோ புக்கா படிக்கணுமா வேணாம் அப்படின்னு இருக்கோம். அதுக்கடுத்து பர்சி ஜாக்சன் புக் எடுத்தோம். லைக் நிறைய பேருக்கு புக் ஆரம்பிச்சு அந்த டிங்கிள் அந்த மாதிரி தான் ஆரம்பிச்சு, அப்புறம் பர்சி ஜாக்சன், ரிக் ரியார்டன், அப்புறம் சாரா ஜேமாஸ் இந்த மாதிரி புக்ஸ் படிச்சு, அப்புறம் சார்ல்ஸ் டிக்கன் இந்த மாதிரி கிளாசிக்ஸ்க்கு போய் அதுல இருந்து தான் புக் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ஃபார்ம் ஆச்சு.
சின்ன பசங்க இருந்து.
அவங்க வந்து நாங்கள் நிறைய புக்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கே நல்லா ஆர்வமாக இருக்குது. நிறைய புக்ஸ் இன்னும் வாங்கணும் அப்படின்னு தோணுது. அதே மாதிரி புக்ஸ் வாங்கி நல்லா படிக்கும் போது ஃபோன் அவாய்ட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இப்போ குழந்தைங்களுக்கும் புக் ஸ்டால் போட்டிருக்காங்க. நாங்களும் எங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது, அதுக்கும் புக் வாங்கிட்டு போகிறோம்.
ஒரு சில பேர் ஆடியோ புக்ஸ் படிச்சு பிடிச்சிருக்குன்னு இந்த மாதிரி புக்ஸ் வாங்கி படிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஆடியோ புக்ஸும் யூஸ்ஃபுல்லா இருக்கலாம்.
ஆடியோ வந்து காதில் போடுறது வந்து உங்கள் மண்டையிலே ஏறாது. ஸோ நீங்கள் திருப்பி திருப்பி கேட்பீங்க, அது ஒரு மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் புக்குன்னா ரெண்டு பேஜ் படித்தாலும் உங்கள் ஃபுல் ஃபோக்கஸ் ரெண்டு பேஜில் இருக்கும். ரெண்டு பேஜ் படிச்சுட்டு மூடி வச்சுட்டு அடுத்தது போயிடுவீங்க.
ஒரு கேஸ் ஸ்டடி அந்த மாதிரி இருக்கு. நீங்கள் வந்து ஃபிசிக்கல் புக்ஸ்லேருந்து நிறைய படித்தா லைக் ரொம்ப இன்னும் மைண்ட்குள்ளே போகும். நியூஸ் பேப்பர் அதுக்காக தான் இன்னும் ஃபிசிக்கலாக ரீட் பண்ணிட்டு இருக்கோம், லைக் ப்ளூ பிரிண்டோட. நீங்கள் ஆன்லைன்லலாம் படித்தா மண்டல அவ்வளோவா போகாது. நீங்கள் உட்காந்து நியூஸ் பேப்பர் திறந்து படித்தாதான் ஞாபகம் வச்சுப்பீங்க.
நான் இப்போ இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட அதாவது ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஒரு வீடியோ போயிட்டே இருக்கும். அதே புக்ஸ் படிக்கிறேன்னா எனக்கு வந்து பத்து நிமிஷம் நான் ஒரே பேஜில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஸோ புத்தகங்கள் படிக்கிறது வந்து கண்டிப்பாக உங்களோட ஃபோக்கஸ் ஜாஸ்தி பண்ணும், கண்டிப்பாக ஜாஸ்தி பண்ணும். இது நான் வந்து த தனிப்பட்ட முறையில் அனுபவிச்சிருக்கேன், அதனால சொல்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய பீப்புள் புக் படிக்கிறவங்க த்ரில்லருக்காக தான் படிக்கிறாங்க, இல்லை மிஸ்ட்ரிக்காக. இது எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதையோ தவிர்த்து நான் ஃபிக்ஷனாக படிக்க ஆரம்பிக்கணும்னு இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
லாங்குவேஜ் இந்த Tamil, ஹிந்தி, இங்கிலீஷ் எந்த புக்காக இருந்தாலும் ஒரு ஒரு புக் படிக்கும் அந்த லாங்குவேஜ்ல நம்ம பெட்டர் ஆகும். ஸோ தெரி Tamil தெரியும், பட் இங்கிலீஷ் பெட்டர் ஆகணும்னா இங்கிலீஷ் புக் படிக்கலாம். இங்கிலீஷ் தெரியும், Tamil இன்னும் நல்லா பண்ணணும்னா Tamil புக் படிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வேற பெனிஃபிட் தான்.
ஃபஸ்ட்டு புக்கு படிக்க ஆரம்பிக்கிறவங்க ரொம்ப சின்ன சின்ன புக்ஸாக எடுத்து படிக்கிறது நல்லது. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சின்ன கதை புக்காக ஆரம்பிக்கலாம், இல்லை கவிதை புக்காக ஆரம்பிக்கலாம். நல்லா தெரிஞ்ச ஆத்தராக எடுத்து படிச்சோன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறமா பெரிய பெரிய புக்ஸு நிறையா டிஃப்ரெண்ட் ஆத்தர்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணி படிக்கிறது. ஏன்னா நான் அப்படி தான் படிக்க ஆரம்பிச்சேன், இப்போ அப்படி தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.